ஜோக்கெட் நாற்பத்தஞ்சு ரூபாய்க்கு கொடுக்கணும்னு சொன்னால் உங்களால் நம்பக்கூடிய மாதிரி இருக்கு. இந்த ஜோக்கெட் எல்லாம் பார்த்தீங்கன்னா எழுபது ரூபா அடிச்ச இந்த ஜோக்கெட் எல்லாம் பார்த்தீங்கன்னா நாற்பத்தஞ்சு ரூபா.
ம்
மெலிவன் ரியல் சாக்லேட் க்ரீம் பிஸ்கெட் இதுண்ட அடித்த விலை நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் அஞ்சூற்றி அறுபது ரூபா. நாங்கள் உங்களுக்கு வந்து டிஸ்கவுண்ட் ப்ரைஸில் நானூற்றி தொண்ணூறுரூவா தருவோம்.
ம் ஓகே
அடிச்ச விலை உங்களுக்கு அஞ்சூறு ரூபா. ஆனா நாங்க உங்களுக்கு தர்றது நீங்க பார்த்தா நானூத்தி பதினஞ்சு ரூபா.
ம் ஓகே
இது ஸ்பெஷல் டிஸ்கவுண்டா நாங்க உங்களுக்கு தந்து கொண்டு இருக்கிறோம்.
ம்
ஆயிரத்தி நூற்றி நாற்பது ரூபா இந்த வட்ட விலை பார்த்தீங்கன்னா தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பது ரூபாய்க்கு வந்து போட்டுருக்கோம்.
ம்
பத்து கிலோ பேக் மூவாயிரம் ரூபா அடிச்சு நாங்க தர்றோம் உங்களுக்கு ரெண்டாயிரத்தி எழுநூறு. இது நானூத்தி எண்பது ரூபா அடிச்சது, நாங்க உங்களுக்கு தர்றது முன்னூத்தி ஐம்பது ரூபாவுக்கு.
ரெண்டு ஆ வணக்கம் ராகுலே, நான் உங்கள் thavakaran.
நான் உங்கள் சங்கவி.
இப்ப நாங்கள் எந்த இடத்துக்கு வந்துக்கிறோம்?
நாங்கள் இன்றைக்கு யாழ்ப்பாணம் உரும்புராக்கி வந்திருக்கிறோம். வீட்டுக்கு தேவையான அதாவது சமையல் பொருட்கள் எல்லாம் வந்து வாங்க போகிறோம்.
ம் ம்
அதுக்காகத்தான் நாங்கள் வந்து உரும்புராயில இருக்கிற ஹாப்பி சூப்பர் மார்க்கெட்டுக்கு வந்திருக்கிறோம்.
ஓகே, இங்க பாத்தீங்கன்னா இருக்கிற பொருட்கள் எல்லாமே எம்ஆர்பி பிரைஸையும் விட குறைஞ்ச விலையில வந்து பொருட்கள் கொடுக்கணும்னு சொல்லலாம். இப்ப நீங்க உதாரணத்துக்கு நாங்க வெளியில ஒரு எம்ஆர்பி பிரைஸ்ல வந்து பொருட்களை வேண்டுவோம், வீட்டுக்கு தேவையான அத்தியாவசிய பொருட்கள். ஆனா இங்க பாத்தீங்கன்னா குறைஞ்ச விலையில தெரியும் நம்ம. அதான் இங்க இருக்க சிறப்பு. இங்க என்னென்ன மாதிரியான பொருட்கள், என்னென்ன பொருட்கள் மலிவா இருக்குன்னு எல்லாத்தையும் நாங்க பார்ப்போம். இந்த ஹாப்பி சூப்பர் மார்க்கெட் எங்க இருக்குன்னு பாத்தீங்கன்னா யாழ்ப்பாணத்துல பலாலி வீதியில உரும்புற ஜங்ஷன்ல இருந்து பாத்தீங்கன்னா சரியா பலாலி போற பக்கமா நூறு மீட்டர் தூரத்துல பாத்தீங்கன்னா இந்த ஹாப்பி சூப்பர் மார்க்கெட் இருக்குன்னு சொல்லலாம். பாருங்க, ஒரு மிக பிரம்மாண்டமான ஒரு சூப்பர் மார்க்கெட்னு சொல்லலாம். உங்களுக்கு வந்த உடனே தெரியும், போட் பெருசா பெரிய போட்டிருக்கீங்கன்னா ஹாப்பி சூப்பர் மார்க்கெட்டுக்குள்ள வந்துட்டோம். இங்க ஆஹ் வந்தீங்கன்னா எப்பவுமே நிறைய மக்கள் வந்து பொருட்களை வேண்ட பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். என்ன காரணம்னு பாத்தீங்கன்னா இங்க எம்ஆர்பி பிரைஸையும் விட வந்து குறைய விலையில வந்து கொடுக்கணும். அங்கர் பாத்தீங்கன்னா இப்ப நானூறு கிராம் அங்கர் பாத்தீங்கன்னா ஆயிரத்தி இருநூறு ரூபா போயிட்டு இது பாத்தீங்கன்னா இப்ப ஆயிரத்தி நூத்தி நாற்பது ரூபாய்க்கு தெரியும். முக்கியமா பாத்தீங்கன்னா அறுபது ரூபா டிஸ்கவுண்ட்ல தெரியும். எம்ஆர்பி பிரைஸ் பாத்தீங்கன்னா அடிச்சிருக்கு ஆயிரத்தி இருநூறு ரூபா. நாங்க வெளியில எல்லாம் வேண்டிய பாத்தீங்கன்னா இந்த எம்ஆர்பி பிரைஸுக்கு தான் எங்களுக்கு பொருட்களை தெரியும். ஆனா இங்க முக்கியமா எல்லா பொருட்களுக்கும் டிஸ்கவுண்ட் அடிச்சு ஒட்டி இருக்கணும். நீங்க இங்க இருக்கிற எல்லா பொருட்களையும் அப்படி சுத்தி வர பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். இங்க இருக்கிற எல்லா பொருட்களும் அதே மாதிரி ஒரு டிஸ்கவுண்ட்ல இருக்கு. அப்படி உங்களுக்கு ஒவ்வொன்று ஒன்றா காட்டுறேன். அதே மாதிரி இங்க பாத்தீங்கன்னா ரத்தி இருக்கு தானே, ரத்தி பால்மா எல்லாம் நூ ஆயிரத்தி நூற்றி ஐம்பத்தஞ்சு ரூபாய்க்கு வந்து கொடுக்கணும். இது அடிச்ச பிரைஸ் பாத்தீங்கன்னா ஆயிரத்தி இருநூறு ரூபாய்க்கு வந்து அடிச்சிருக்கு. இங்க இதுல வந்து நீங்க பார்க்கலாம் எக்ஸ்பைரி டேட் எல்லாமே இருக்குது. இப்ப புதுசா வந்த ஸ்டாக் தான், ஆனா வந்து குறைஞ்ச விலையில வந்து கொடுக்கணும். இதுதான் வேண்டிய ஒரு சிறப்புன்னு சொல்லலாம். இந்த ஹாப்பி சூப்பர் மார்க்கெட் ஒரு சிறப்பு பாத்தீங்கன்னா எம்ஆர்பி பிரைஸ்ல இருந்து குறைய ரேட்டு கொடுக்கணும். அதுதான் இங்க இருக்கிற சிறப்பு. அதே மாதிரி பாத்தீங்கன்னா அன்லின் பெட்டி இருக்கு தானே, இதெல்லாம் பாத்தீங்கன்னா ஆயிரத்தி இருநூற்றி எழுபத்தி ஒன்பது ரூபா கொடுக்கணும். அதே மாதிரி பிடி அப்புறம் ஒவ்வொன்று ஒன்றுக்கும் வந்து டிஸ்கவுண்ட்கள் எல்லாமே நான் போட்டிருக்கேன்.
ஜோக்கெட் நாற்பத்தஞ்சு ரூபாய்க்கு கொடுக்கணும்னு சொன்னால் உங்களால் நம்பக்கூடிய மாதிரி இருக்கு. இந்த ஜோக்கெட் எல்லாம் பார்த்தீங்கன்னா எழுபது ரூபா அடிச்ச இந்த ஜோக்கெட் எல்லாம் பார்த்தீங்கன்னா நாற்பத்தஞ்சு ரூபா.
ம் பாத்தீங்கன்னா ஆங்கர் நியூடல் ஜோக்கெட் எல்லாமே உங்களுக்கு நாற்பத்தஞ்சு ரூபாய்க்கு வந்து கொடுக்கணும். என்ன நீங்கள் அதாவது நீங்க பார்த்து கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். எல்லாமே புது ஸ்டாக்குகள் எல்லாம்.
புது ஸ்டாக்குகள். நேற்று தான் பார்த்தீங்கன்னா நாங்கள் ஜோக்கெட் வந்து எண்பது ரூபாய்க்கு வாங்கியிருந்தோம் கொத்தமல்லியில்.
ம் ஜோக் என்ன இப்ப நீங்க வீட்டை பல்கா ஒவ்வொரு கிழமையும் வேண்டுறீங்கன்னா உங்களுக்கு பிரியோசனமா இருக்கு வேணா
ஆனால் இங்கே பார்த்தீங்கன்னா நாற்பத்தஞ்சு ரூபா. நிறைய பேர் வந்து ஜோக்கெட் வந்து அடிக்கடி வந்து வாங்கி சாப்பிடுவீங்க.
வேண்டுச்சு அது வந்து கூட வந்து உடல் சமயப்பாட்டுக்கெல்லாம் நல்லது வந்து வேண்டி வேணும்.
அல்சர் அந்த அதுக்கெல்லாம் ஜோக்கெட் நல்லது நல்லது.
இப்ப நீங்க
நீங்கள் ஜோக்கெட் வந்து இங்கே பல்காக வாங்குறேன்னா உங்களுக்கு நல்ல லாபமாக இருக்கும்.
ம்
பார்த்தீங்கன்னா எழுபது ரூபா அடிச்ச இந்த ஜோக்கெட் வந்து நாற்பத்தஞ்சு ரூபா.
ம் பார்த்தீங்கன்னா எழுபது ரூபா அடிச்சிருக்கு. அது மாதிரி பார்த்தீங்கன்னா எக்ஸ்பைரி டேட் எல்லாமே இதுல போட்டிருக்கீங்க. பார்த்தீங்கன்னா புது ஸ்டாக்.
இருபத்தேழாம் தேதி எட்டாம் மாதம் பார்த்தீங்கன்னா ப பதினோராம் தேதி பத்தாம் மாதம் தான் முடியுது.
ம் ம்
நீங்கள் யோசிப்பீங்க எக்ஸ்பைரி ஆகிறதுக்கு முதல் நாள் விற்கணும்னு சொல்லி, அப்படி இல்லை.
ம்
இதுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு மாதம் வந்து எக்ஸ்பைரி டேட் இருக்கு.
ம் அண்ணா ஹாப்பி சூப்பர் மார்க்கெட்டுக்கு வந்திருக்கிறோம். இப்போ என்ன மாதிரியான ஆஃபர் எல்லாம் இங்க கொடுத்துருக்கிறீங்க?
இங்க எங்க கடையில நூற்றுக்கு எழுபத்தஞ்சு விதமான பொருட்கள் எல்லாமே கூடுதலாக எம்ஆர்பி விலையில் அடிச்ச விலையிலிருந்து குறைவான விலையில தான் இங்க நாங்க எல்லாமே விற்பனை செஞ்சு கொண்டிருக்கோம்.
ம்
நீங்க வந்து பார்த்தா தான் தெரியும். அரைவாசி பேர் நினைக்கிறது கொஞ்சம் சாமான் தான் விலை குறைவா இருக்கு. இங்க நூற்றுக்கு எழுபத்தஞ்சு எண்பது விதமான பொருட்கள் எல்லாமே உங்களுக்கு விலை குறைவா தான் இருக்கு. சும்மா நார்மல் எக்ஸாம்பிள் சொன்ன போனா எழுபது ரூபா அடிச்ச ஜோக்கர் நாற்பத்தஞ்சு ரூபா எங்கேயுமே உங்களுக்கு அந்த விலைக்கு எடுத்துக்கொள்ளலாம்.
ம்
அங்கெல்லாம் உங்களுக்கு பார்த்தா ஆயிரத்தி இருநூறு ரூபா அடிச்சது ஆயிரத்தி நூற்றி நாற்பது ரூபாய்க்கு நான் கொடுத்து கொண்டிருக்கோம்.
ம்
உங்களுக்கு மக்களுக்கு தேவையான அத்தியாவசியமான உங்களுக்கு டெய்லி எசென்சியல் இருக்கு தானே, அன்றாட நீங்க பார்க்கிற பொருட்கள் எல்லாமே உங்களுக்கு ஏத்த மாதிரி உங்களுக்கு த தரமான விலை தரமான பொருட்களை நாங்கள் உங்களுக்கு வழங்கி கொண்டிருக்கிறோம்.
ம்
உங்களை விலை குறைவுன்றதுக்காக வேண்டி நாங்க அது தரமில்லாத பொருட்கள் எல்லாமே நல்ல தரமான பொருட்கள் தான் நீங்களே பார்த்து எடுத்துக்கொள்ளக்கூடிய அளவுக்கு இங்கே இருக்குது எல்லா பொருட்களும்.
ம் ம் இருக்குது.
இப்ப இங்கே நாங்கள் இப்போ ஜகபோசா எல்லாம் இருநூறு கிராம் அடிச்சது, அடிச்ச விலை உங்களுக்கு நூற்றி எண்பத்தஞ்சு ரூபா.
ம்
ஆனா நாங்க கொடுக்குற விலை உங்களுக்கு நூற்றி எழுபது ரூபாய்க்கு இந்த ஜகபோசா நாங்கள் கொடுத்து கொண்டிருக்கிறோம்.
ஓகே ஓகே.
அதே மாதிரி இங்க எல்லாருமே பாவிக்கிற இப்ப கூடுதலா இப்ப எல்லாரும் இங்க கேட்டால் ஒசன் ஸ்டார் அதுன்ற விலை உண்மைப்படி அடிச்ச விலை எவ்வளவு?
ம் டின் பீஸ்.
Tin fish, Ocean Star tin fish.
ம் ம்
சரி, இது அடிச்ச விலை உங்களுக்கு அஞ்சூறு ரூபா. ஆனா நாங்க உங்களுக்கு தர்றது நீங்க பார்த்தா நானூற்றி பதினஞ்சு ரூபா.
ம் ஓகே.
இது ஸ்பெஷல் டிஸ்கவுண்டா நாங்க உங்களுக்கு தந்து கொண்டு இருக்கிறோம்.
ம் ம்
அது மற்றது உங்களுக்கு நெஸ்டமோல்ட் எல்லாம் உங்களுக்கு எழுநூற்றி எண்பது ரூபா அடிச்சது.
ம்
ஆனா நாங்க உங்களுக்கு தர்றது எழுநூற்றி நாற்பது ரூபாய்க்கு இது டிஸ்கவுண்ட்ல உங்களுக்கு நாங்க தந்து தந்து கொண்டு இருக்கிறோம்.
கொடுக்குறீங்க. ஓகே.
ம் ஆஃபர்ல தான்.
எல்லாமே வந்து ஆஃபரில் கொடுக்குறீங்க. ம் ம் ம்
சன்சில்க் சன்பு உங்களுக்கு இது நானூற்றி எண்பது ரூபா, நாங்க தர்றது உங்களுக்கு நானூற்றி முப்பது ரூபா விலைக்கு தாரோம்.
ஆ ஐம்பது ரூபா குறைவு.
ஐம்பது ரூபா குறைவு.
ஓகே.
சிக்ஸ் அம்பு இன்னும் உங்களுக்கு நல்ல மலிவா இருக்குது. நானூற்றி எண்பது ரூபா அடிச்சது, நாங்க உங்களுக்கு தர்றது முன்னூற்றி ஐம்பது ரூபாவுக்கு.
ஆ ஆ ஆ எல்லாமே ஆஃபர்ல வந்து வந்து கொடுக்கணும். பாத்தீங்கன்னா இங்க இருக்கிற அனைத்து முக்காவாசி பொருட்களும் அப்படி ஆஃபர் தான்.
மற்றது உங்களுக்கு எண்ணெய், உங்களுக்கு ஒரு லிட்டர் விமல் இந்த கோகோனட் ஆயில் இருக்கு தானே, இது உங்களுக்கு ஆயிரத்தி நூற்றி ஐம்பது ரூபா அடிச்சது, நாங்க தர்றது உங்களுக்கு ஆயிரத்தி எண்பது ரூபாவுக்கு எண்பது ரூபா.
ம் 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 ஆயிரத்தி எண்பது ரூபா. ம் ம்
அதுலேயும் உங்களுக்கு இப்ப இருக்குது நல்ல, இப்ப எல்லாருமே இப்ப கொலஸ்ட்ரால் உள்ளாக்கள் அவையிலெல்லாம் பாவிக்கிறதுக்கு டாக்டர்ஸ் கூட ரெக்கமெண்ட் பண்றது சன்ஃபிளவர் ஆயில்.
ம் ம்
அதெல்லாம் உங்களுக்கு அடிச்ச விலை நாலாயிரத்தி தொள்ளாயிரம், ஆனா நாங்க உங்களுக்கு தர்றது நாலாயிரத்தி அஞ்சூற்றி ஐம்பது அஞ்சூற்றி ஐம்பது உங்களுக்கு டிஸ்கவுண்ட்லாம் இருக்குது.
ம் நாலாயிரத்தி அஞ்சூற்றி ஐம்பது ரூபா.
அஞ்சு லிட்டர் என்ன.
ம்
அதே மாதிரி இந்த இருக்குது கோல்ட் வின்னர் எண்ணெய், இதெல்லாம் நாலாயிரத்தி நானூற்றி ஐம்பது.
ம்
இது அடித்த விலை உங்களுக்கு ஆறாயிரத்தி அறுநூற்றி ஐம்பது, நாங்கள் தர்றது நாலாயிரத்தி நானூற்றி ஐம்பதுக்கு.
ம் ம் நானூற்றம்பது.
நல்லெண்ணெய் ஆயிரத்தி உங்களுக்கு அடித்த விலை இது ஆயிரத்தி முந்நூறுரூவா, நான் உங்களுக்கு தரேன் ஆயிரத்தி இருநூற்றி ஐம்பது ரூபா நல்லெண்ணெய்.
ம் ஆயிரத்தி இருநூற்றி ஐம்பது ரூபாய்க்கு நல்லெண்ணெய், பிஎஸ்பி நல்லெண்ணெய்.
ஓ லிக்யூட் நானூற்றி இருபத்தஞ்சு ரூபா அடித்தது, நாங்கள் தர்றது முந்நூற்றி தொண்ணூறு ரூபா.
ம் முந்நூற்றி தொண்ணூறுவாக்கு.
ஓ உங்களுக்கு இங்கே பார்த்தீங்கன்னா மக்கள் நீங்கள் பாவிக்கிற இப்போ எல்லாருமே இங்கே சம்பா அரிசி, சம்பா அரிசி எல்லாம் உங்களுக்கு இருநூற்றி முப்பது ரூபாவுக்கு சம்பா அரிசி.
ஓகே. ம் ம்
வெள்ளை பச்சை, வெள்ளை பச்சை எல்லாம் உங்களுக்கு நல்ல மலிவில் இருநூற்றி அஞ்சு ரூபாவுக்கு கிலோ, நல்ல தரமான அரிசி.
ம்
மற்றது வெள்ளை நாடு, அது இதுவும் அரளிய வெள்ளை நாடு, இது நாங்கள் இருநூற்றி முப்பது ரூபாவுக்கு நாங்கள் தாரோம்.
ம் ஓகே.
உங்களுக்கு சிவத்த பருப்பு உங்களுக்கு இருநூற்றி முப்பத்தி அஞ்சு ரூபா கிலோ.
ம் ம் ஆனால் மூணு கிலோ எடுக்கணும்.
மூன்று முதல் ஃபர்ஸ்ட் மூன்று கிலோவுக்கு தான் உங்களுக்கு இருநூற்றி முப்பத்தஞ்சு. நீங்க பத்து கிலோ எடுத்தீங்கன்னு சொன்னா முதல் மூன்று கிலோவுக்கு இருநூற்றி முப்பத்தஞ்சும், அதுக்கு அடுத்த விலை உங்களுக்கு இருநூற்றி நாற்பத்தி ரெண்டு ரூபா.
ம் ம் ம்
அதுக்கு மேல மூன்று கிலோவுக்கு மேல தான் போறதுக்கு தான் உங்களுக்கு இருநூற்றி நாற்பத்தி ரெண்டு ரூபா உங்களுக்கு விழும்.
ஓகே ஓகே. மேக்ஸிமம் மூணு கிலோ தான் அந்த ப்ரைஸுக்கு எடுக்கணும்.
மேக்சிமம் மூன்று கிலோவுக்கு நீங்க பத்து கிலோ எடுத்தீங்கன்னா அதுல மேக்சிமம் மூன்று கிலோவுக்கு இருநூற்றி முப்பத்தஞ்சு, மற்றது அதுக்கு மற்றது ஏழு கிலோவுக்கும் எழுநூற்றி இருநூற்றி நாற்பத்தி ரெண்டு ரூபா படி உங்களுக்கு விழும்.
ம் கிலோ விழும். ஓகே.
அதே மாதிரி தான் உங்களுக்கு மஞ்சள் பருப்பும் உங்களுக்கு முதல் மூணு முன்னூற்றி பத்து ரூபா கிலோ.
ம் ம் கிலோ வந்து எடுத்துக்கொள்ளலாம்.
ஓ உங்களுக்கு குத்தரிசி ஆட்டாக்கார் இஞ்சத்தை உள்நாட்டு உள்நாட்டு குத்தரிசி இது உங்களுக்கு கிலோ இருநூற்றி அறுபத்தெட்டு ரூபாவுக்கும் நாங்கள் தாரோம், எட்டு ரூபா.
ம் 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 இருநூற்றி அறுபத்தெட்டு ரூபா. ம் ம்
பொன்னி அரிசி இது இருநூற்றி எண்பத்தி ஒரு ரூபா கிலோ.
இருநூற்றி எண்பத்து ரூபா.
இது உருண்டை தீட்டல், தீட்டல்லையே ரெண்டு விதமான தீட்டல் இருக்குது.
ம்
ஒன்று உருண்டை தீட்டல், ஒன்று ஈக்கு தீட்டல்.
ம்
உருண்டை தீட்டல் நாங்கள் உங்களுக்கு தாரோம் இருநூற்றி முப்பது ரூபா முதல் மேக்சிமம் மூன்று கிலோவுக்கு உங்களுக்கு இருநூற்றி முப்பது ரூபா அப்படி போகிறோம்.
ம் இருநூற்றி முப்பது ரூபா கொடுக்குறீங்க.
ஓ அதே மாதிரி ஈக்கு தீட்டல் நூற்றி எண்பத்தி எட்டு ரூபா, அது நீங்கள் எவ்வளவும் எடுத்துக்கொள்ளலாம்.
ஈக்கு திட்டல் நூற்றி எண்பத்தெட்டு. ம் அதே மாதிரி சீனி என்ன விலைண்ணா?
இருநூற்றி பதினஞ்சு ரூபா கிலோ, பதினஞ்சு ரூபா.
இருநூற்றி பதினஞ்சு ரூபாய்க்கு சீனி. ம்
அது அதுக்கும் உங்களுக்கு மேக்சிமம் மூன்று கிலோவுக்கும் இருநூற்றி பதினஞ்சு ரூபாவும்.
ம்
மற்றது இருநூற்றி இருபத்தஞ்சா சீனி, மற்றது அதுக்கு மேலே எடுத்துங்கன்னா உங்களுக்கு இருநூற்றி இருபத்தி நாலு ரூபா உங்களுக்கு சீனி நாங்கள் தருவோம்.
தருவீங்க.
சரியா? சீனி இங்கே இருக்குது.
ம்
மற்றது உங்களுக்கு தேவையான இப்போ உங்களுக்கு கிட்டத்தட்ட இப்போ சரஸ்வதி பூஜைகள் எல்லாமே இப்போ எல்லா விரதங்கள் எல்லாம் துவங்குது.
ம் ம்
அதுக்கேற்ற மாதிரி தான் எல்லாமே உங்களுக்கு விலை குறைச்சி வச்சிருக்கோம்.
ம்
தேவையான கடலை உங்களுக்கு முந்நூற்றி எழுபது ரூபா கிலோ.
ம் முந்நூற்றி எழுபது ரூபா கொடுக்குறீங்க.
ஓ மேக்சிமம். மற்ற உளுத்தம்பருப்பு தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பது ரூபா நம்பர் ஒன். இது நம்பர் ஒன் உளுத்தம்பருப்பு பருப்பு உங்களுக்கு.
உளுத்தம்பருப்பு. ம்
கவுப்பி சிவத்த கவுப்பி ஆயிரத்தி நூற்றி ஐம்பது ரூபா ஐம்பது ரூபா.
ம் ஆயிரத்தி நூற்றம்பது ரூபா.
இது வெள்ளை கவுப்பி, சில பேர் மருந்து பாய்க்கணும் சில பேர், அது எண்ணூறுரூவா உங்களுக்கு வெள்ளை கவுப்பி.
ம் ஓ ம் ம்
வெள்ளை உளுந்து உங்களுக்கு கிலோ தொள்ளாயிரத்தி ஐம்பது ரூபா.
தொள்ளாயிரத்தி ஐம்பது ரூபா. ம்
உங்களுக்கு பயறு எண்ணூற்றி நாற்பத்தஞ்சு ரூபா கிலோ இம்போர்ட் பயறு உங்களுக்கு இங்கே பார்த்து கொள்ளலாம்.
நல்ல வயிறு என்ன?
நல்ல பயறு, நம்பர் ஒன் பயறு.
ம் ம்
அதே மாதிரி உளுந்தும் உங்களுக்கு ஆயிரத்தி ஐம்பது ரூபா நல்ல நம்பர் ஒன் உளுந்து இம்போர்ட் ஆயிரத்தி ஐம்பது ரூபா.
ஆயிரத்தி ஐம்பது ரூபா. ம்
கடலை பருப்பு உங்களுக்கு முந்நூற்றி பத்து ரூபா கடலை கடலை பருப்பு.
ஒரு கிலோ முந்நூற்றி பத்து ரூபா. ம் ம் ம்
கடுகு மற்றது உங்களுக்கு தேவையான தாளிக்கிற தேவையான ஐட்டங்கள் எல்லாமே இருக்குது. அதெல்லாமே உங்களுக்கு நூறு கிராம் கடுகு நூறு கிராம் நாற்பது ரூபா.
ம் ம் கடுகு நாற்பது ரூபா, இருநூற்றி ஐம்பது ரூபா.
மிளகு நூறு கிராம் இருநூற்றி ஐம்பது ரூபா. எல்லாம் தரமான சாமான் தான் நாங்கள் வச்சிருக்கிறோம்.
மற்றது வெந்தயம்.
வெந்தயம் நூறு கிராம் முப்பத்தி அஞ்சு, சின்ன சீரகம் நூறுரூவா கிலோ நூறு கிராம், பெருஞ்சீரகம் நூறு கிராம் எழுபத்தி ஒம்பது ரூபா.
ம் ம் எல்லாமே வந்து குறைஞ்ச ரேட்லாம் கொடுக்குறீங்க.
ஓ குறைஞ்ச ரேட்டில் தான் உங்களுக்கு மக்களுக்கு தேவையான அத்தியாவசிய சாமான் எல்லாம் நாங்கள் குறைவான விலையில தான் அவைகளுக்கு வேண்டக்கூடிய விலையில நான் கொடுத்து கொண்டு இருக்கிறேன்.
ம் ம்
உங்களுக்கு விஜிதா மூவாயிரம் ரூபா அடித்தது குத்தரிசி விஜிதா ஆட்டாக்காரு பத்து கிலோ பேக் மூவாயிரம் ரூபா அடிச்சு நாங்கள் தர்றோம் உங்களுக்கு ரெண்டாயிரத்தி எழுநூறு ரூபா.
ம் குத்தரிசி. ம் ரெண்டாயிரத்தி எழுநூறுவாக்கு.
எழுநூறு ரூபாவுக்கு.
ஓகே. அதே மாதிரி பிரீமா.
அது பிரீமா அஞ்சு கிலோ பேக் அடித்த விலை உங்களுக்கு ஆயிரத்தி நூற்றி ஐம்பது ரூபா.
ம் ஆ
நாங்கள் உங்களுக்கு தர்றது தொள்ளாயிரத்தி ஐம்பது ரூபா.
தொள்ளாயிரத்தி ஐம்பது ரூபா.
தொள்ளாயிரத்தி ஐம்பது ரூபா
ஓகே. எல்லாமே மலிவு தான்.
மலிவு தான் உங்களுக்கு எல்லாருக்கும் ரீசனபிளான ப்ரைஸில் தரோம்.
ம் ம்
கொத்மி நூடுல்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா நூற்றி முப்பது ரூபா அடிச்சது நூற்றி இருபது ரூபா கொடுக்கணும். அதோட பார்த்தீங்கன்னா இங்கால பன்னீர் எல்லாம் இருக்கு பாருங்க. பன்னீர், ஐஸ்கிரீம் வகைகள், அதே மாதிரி குல்ஃபி இருக்கு பாருங்க.
ம்
இந்த
ம் குல்ஃபி, ஜால் குல்ஃபி எல்லாம் இருக்குது. நல்ல டேஸ்டா இருக்கு வேணா.
ம் அதே மாதிரி பார்த்தீங்கன்னா மொண்டை கோணா இருக்கட்டும், ஐஸ்கிரீமில் சகல விதமான ஐஸ்கிரீம் இருக்கு.
ம் ம்
தேங்காய் பாலில் செய்த ஐஸ்கிரீம் தொடக்கம் எல்லா எல்லா விதமான ஐஸ்கிரீமும் நீங்கள் இந்த ஹாப்பி சூப்பர் மார்க்கெட்டுக்கு வந்தால் எடுத்துக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும்.
ம் ம்
அதில் பார்த்தீங்கன்னா இப்படி பப்படங்கள், அதே மாதிரி மசாலா பொருட்கள் ம் வச்சிருக்கீங்க.
எல்லாமே வந்து காட்சி படுத்திருக்கேன்.
Chilli chicken chilli chicken, fish fry அப்படின்னு சொல்லி நிறைய வகையான எல்லா விதமான சமையலுக்கு தேவையான பொருட்கள் எல்லாமே எடுத்துக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும்னு சொல்லலாம்.
நீங்க வந்து எடுத்துக்கொள்ளலாம். ம் ம்
அப்படியே அங்கால பார்த்தோம்னு சொன்னா பிஸ்கெட் ஐட்டங்கள் பாருங்க.
ம் இந்தியாவில் பார்த்தீங்கன்னா பிஸ்கெட் ஐட்டங்கள் ஃபுல்லாக அதுவும் வந்து குறைஞ்ச விலையில வந்து ஆஃபர்ல வந்து கொடுக்கணும். அது நீங்க பார்த்து எடுத்துக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். பாருங்க, எல்லா விதமான பிஸ்கெட் ஐட்டங்களும் இருக்கு. எல்லா பிராண்டும் இருக்கு. மேலிபன், மெஞ்சி, அப்படி ஒரு ஒரு பிராண்டுகள்லாம் நீங்க பார்த்து எடுத்துக்கொள்ளலாம். பாருங்க, இப்படி லைனா வந்து வச்சிருக்கேன்.
அங்கால பார்த்தீங்கன்னா இப்படி பேஸ்ட் ஐட்டங்கள் எல்லாமே இருக்கு, சோப் ஐட்டங்கள் இருக்கு, எல்லா வகையான சோப்புகளும் இருக்கு. அதோட பார்த்தீங்கன்னா நாங்கள் உடுப்பு துவைக்க தேவையான டிட்டர்ஜென்ட் ஐட்டமும் எல்லா வகையான டிட்டர்ஜென்ட் ஐட்டமும் இருக்கு.
ம்
இப்படி நாங்கள் பார்த்தோம்னா இங்கே பார்த்தீங்கன்னா ஜாம் இருக்கு பாருங்க. இந்த
ம் எல்லாத்துக்கும் ஒரு ஒரு டிஸ்கவுண்ட் போகுது தானே.
ம் நம்ம பெட்டியை போத்தல் ஜாம்
ம் நீங்க அதில் வந்து பார்த்து எடுத்துக்கொள்ள. ம்
பார்த்து எடுத்துக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். அதோட பார்த்தீங்கன்னா இது வந்து பெரிய அளவில் இந்த இது வந்து ஒரு இடமும் கிடைக்காது.
ம் இது அந்த
இது பார்த்தீங்கன்னா ஒரு சத்தான திணை, சாமை அப்படியான தானியங்கள் போட்டு உண்டு.
சாமை அப்படியானது.
இது பார்த்தீங்கன்னா இப்படி சாமை இங்கே பாருங்க, சாமைன்னு போட்டு ம் இது எப்படி கஞ்சி காய்ச்சி குடிக்கிறதா.
ம் சாமை. ம் ம்
இது பார்த்தீங்கன்னா India லேருந்து வருதுன்னு சொல்லி அண்ணா வந்து சொல்லியிருந்தேன்.
ம்
இது வந்து நிறைய பேர் தேடி திரிவீங்க, அப்ப அவைக்காகத்தான் அதை நான் சொல்கிறேன் மென்ஷன் பண்ணி.
ம்
நீங்கள் தேடி திரிஞ்சீங்கன்னா ஹாப்பி சூப்பர் மார்க்கெட்டுக்கு வந்தீங்கன்னா வாங்கி கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும்.
ம் இதில் அப்படி நிறைய இருக்குன்னு தானிய வகைகள் எல்லாம் நிறைய வச்சுக்கணும்.
ம் தானிய வகைகள்
சாமை, விறகு அப்படியானது எல்லாமே வந்து வச்சிருக்கணும்.
ம் இது பார்த்தீங்கன்னா குலாப் ஜாம்.
நீங்க பாருங்க, குலாப் ஜாம் அந்த மிக்ஸுகள் எல்லாம் இருக்குது.
ம்
India ண்ட குலாப் ஜாம் மிக்ஸுகள் எல்லாம் ஃப்ரீன்னு நினைக்கிறேன்னா அங்கே பை ஒன் கெட் ஒன் ஃப்ரீன்னு அப்படியே அடிச்சிருக்காது.
அங்கே ஒன்று வாங்கினா ஒன்று ஃப்ரீ. ம் buy one get one free.
ம் அதெல்லாம் இருக்கு.
சில இடங்கள்ல போனால் ஒன்று தர மாட்டேன், எனவே அப்படியே கொடுக்கணும்.
ம் அப்படியே கொடுக்கணும்.
இந்த ஸ்டிக்கர் அடித்து வச்சிருக்கணும், பை ஒன் கெட் ஒன்.
ம் ம் அதே மாதிரி இங்கால பார்த்தீங்கன்னா சமோசா எல்லாம் இருக்குது.
ம்
இப்படியே பார்த்தீங்கன்னா சமோசா எல்லாம் வந்து அப்படியே வச்சிருக்கீங்கன்னா ம்
சொக்கோஸ் ஓட்ஸ் இருக்கு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இங்கால ஷம்போ ஐட்டங்கள் இருக்கு, எண்ணெய் வகைகள் இருக்கு, எல்லா வகையான எண்ணெய் வகைகளும் இருக்குன்னு சொல்லலாம்.
ம்
தலைக்கு வைக்கக்கூடிய மாதிரியான.
ம் ம்
அதே மாதிரி பவுடர் இருக்கு, ஷாம்போ இருக்கு. அப்படியே நாங்கள் இங்கால பார்த்தோம்னா ஃபுல்லாகவே தேயிலை ஐட்டங்கள் பாத்தீங்க.
ம் வட்டவளை இதுக்கு வந்து ஆஃபர் போகுது.
வட்ட விலை தேயிலை ஆயிரத்தி நூற்றி நாற்பது ரூபா. இந்த வட்ட விலை பார்த்தீங்கன்னா தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பது ரூபாய்க்கு வந்து போட்டிருக்கணும்.
ம் ஆஃபர்ல வந்து கொடுக்கணும் என்ன.
ம் இது பார்த்தீங்கன்னா நானூறு கிராம் வட்ட விலை.
இப்படி நிறைய வந்து ஆஃபர்ல இருக்குது. நானூறு எண்பட்டவளை. ம் அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இங்கால டைமண்ட் பால்மா எல்லாம் இருக்கு. அது ஆயிரத்தி நூற்றி ஐம்பது ரூபாய்க்கு வந்து ஆஃபர்லேயே இருக்குது.
ம்
நீங்க வந்து பார்த்து எடுத்துக்கொள்ளலாம் என்ன.
ம் அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நிறைய வகையான சோப்பு இருக்குது.
நிறைய சோப் ஐட்டம் இருக்கு.
பேபி சோப்பு எல்லாம் நூற்றி ஐம்பத்தஞ்சு ரூபா அடித்த பேபி சோப்பு எல்லாம், நூற்றி தொண்ணூறுரூவா அடித்த பேபி சோப்பு எல்லாம் நூற்றி ஐம்பத்தஞ்சு.
ம் ஐம்பத்தஞ்சு ரூபாய்க்கு போட்டிருக்கீங்க. அதே மாதிரி இங்கால பார்த்தீங்கன்னா சண்டூர் சோப் எல்லாம் இருக்குது, லக்ஸ் சோப் இருக்குது.
லக்ஸ் சோப்பு எல்லாம் நூற்றி ஐம்பத்தஞ்சு ரூபா.
லக்ஸ் சோப் எல்லாம் பார்த்தீங்கன்னா எழுபது ரூபா அடிச்ச லக்ஸ் சோப் எல்லாம் பார்த்தீங்கன்னா நூற்றி ஐம்பத்தஞ்சு ரூபாய்க்கு வந்து கொடுக்கணும்.
ஓ
அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஹோம்பா சோப் எல்லாம் இருக்கு பாருங்க. அப்படியே வந்து ஒவ்வொரு ஒரு சோப்புக்கும் வந்து ஆஃபர் கொடுத்துருக்கேன். இங்கால ராணி சோப் எல்லாம் பார்த்தீங்கன்னா நூற்றி நாற்பத்தஞ்சு ரூபாய்க்கு வந்து கொடுத்துருக்கேன்.
ம் ம்
இந்த பேஸ் பிஸ்கட் வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் அடித்த ப்ரைஸ் வந்து அஞ்சூறுரூவா.
ம் ம்
ஆனால் நாங்கள் உங்களுக்கு வந்து நானூறுரூவா டிஸ்கவுண்ட் ப்ரைஸில் தரோம்.
ம்
அதே மாதிரி பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த க்ரீம் கிரேக்கர், இந்த க்ரீம் கிரேக்கர் வந்து அடித்த ப்ரைஸ் வந்து நானூற்றி இருபது ரூபா.
ம்
ஆனால் உங்களுக்கு வந்து நாங்கள் முந்நூற்றி எண்பது ரூபா டிஸ்கவுண்ட் ப்ரைஸ்லையும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த நைஸ் வந்து அடித்த வந்து நானூற்றி முப்பது ரூபா.
ம்
ஆனால் வந்து உங்களுக்கு முந்நூற்றி எண்பத்தஞ்சு ரூபான்ற விலையிலையும் தரோம்.
ம்
அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த டிகிரி மாதிரி இது இந்த அடித்த விலையை நீங்கள் பாருங்கள், முந்நூற்றி முப்பது ரூபா.
ம் டிகிரி
ஆனால் இருநூற்றி எண்பத்தஞ்சு ரூபான்ற டிஸ்கவுண்ட் ப்ரைஸில் வரும்.
டிஸ்கவுண்ட்ல தான் இருக்கேன்.
ஓ அதே மாதிரி பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த சாக்லேட் மாதிரி இதுவும் வந்து அடித்த ப்ரைஸ் வந்து நானூறுரூவா.
ம் ம்
ஆனால் நானும் நாங்கள் வந்து உங்களுக்கு முந்நூற்றி அறுபது ரூபா தருவோம்.
முந்நூற்றி அறுபது ரூபா தான் இருக்கீங்க. ம்
ஓகே, அதே மாதிரி பார்த்தீங்கன்னா பட்டர் கலர் பிஸ்கட் வந்து நாங்கள் வந்து முந்நூற்றி நாற்பத்தஞ்சு ரூபாய்க்கு தரோம்.
முந்நூற்றி நாற்பத்தஞ்சு ரூபாய்க்கு நானூறுரூவா அடிச்சது எல்லாமே ஆஃபர்ல.
ஓ நானூறுரூவா அடித்தது. ஓ எல்லாம் ஆஃபர். இது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அஞ்சூறு கிராம் அடித்த மெலிவன் ரியல் சாக்லேட் க்ரீம் பிஸ்கட். இது இந்த அடித்த விலை நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் அஞ்சூற்றி அறுபது ரூபா. நாங்கள் உங்களுக்கு வந்து டிஸ்கவுண்ட் ப்ரைஸில் நானூற்றி தொண்ணூறுரூவா தருவோம்.
ம் ஓகே.
அதே மாதிரி இந்த கிட்ஸுண்ட மாரி பிஸ்கெட் வந்து இதுவும் உங்களுக்கு டிஸ்கவுண்ட்லாம் வரும்.
ம்
நானூற்றி ஐம்பது ரூபா அடித்தது முந்நூற்றி எண்பத்தஞ்சு ரூபாய்க்கு நாங்கள் தருவோம்.
ஓகே.
அதே மாதிரி பார்த்தீங்கன்னா கிட்ஸுண்ட சாக்லேட் க்ரீம் பிஸ்கெட் வந்து அடித்த ப்ரைஸ் வந்து நானூற்றி எழுபது ரூபா.
ம்
ஆனால் உங்களுக்கு வந்து நானூறுரூவாக்கு இந்த பிஸ்கெட் வந்து வரும்.
ம் தருவீங்க.
குழந்தை பிள்ளைகளுக்கு தேவையான இந்த மார்வல் பெம்பஸ்கள் இருக்குது.
ம்
இதை நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் நாற்பத்தெட்டு பீஸ் போட்டதும் இருக்குது, பதினாறு பீஸ் போட்டதும் இருக்குது.
ம்
இது வந்து எல்லாமே நாங்கள் டிஸ்கவுண்ட்லாம் தரோம்.
ஓகே.
பதினாறு பீஸ் போட்டது வந்து எண்ணூற்றி முப்பது ரூபா, ஆயிரத்தி இருநூறுவா அடித்தது.
ம் ம்
அதே மாதிரி பார்த்தீங்கன்னு சொன்னால் நாற்பத்தெட்டு பீஸ் போட்டது மூவாயிரத்தி இருநூறுவா அடிச்சது, ரெண்டாயிரத்தி அஞ்சூற்றி ஐம்பது ரூபா ப்ரைஸ் நீங்கள் எடுத்துக்கொள்ளலாம். நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் எங்களை இந்த பெப்சி வந்து எங்கள்கிட்ட வந்து ரெண்டு litre one point five litres எல்லாம் இருக்குது. அதில் பார்த்தீங்கன்னா இதுக்கு வந்து நாங்கள் டிஸ்கவுண்ட் கொடுக்குறோம். இந்த ஒன் பாயிண்ட் ஃபைவ் லிட்டர்ஸ் வந்து நானூறுரூவா அடித்தது. ஆனால் நாங்கள் உங்களுக்கு வந்து முந்நூற்றி நாற்பது ரூபாண்ட விலையிலையும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த ரெண்டு லிட்டர் பெப்சி வந்து உங்களுக்கு வந்து அடிச்ச விலை நானூற்றி எண்பது ரூபா. ஆனால் நாங்கள் வந்து நானூற்றி ஐம்பது ரூபாய்க்கு தான். இங்கே பார்த்தீங்கன்னா இதுக்குள்ள வந்து ஸ்டேஷனரி ஐட்டம்ஸ் எல்லாம் இருக்குது.
ம்
கொம்பாஸ் வந்து கொப்பியில் எல்லாம் இருக்குது. எல்லாமே வந்து முழு டிஸ்கவுண்ட் விலையில தான் இருக்குது.
ம்
நீங்கள் எந்த கொப்பி எடுத்தாலும் வந்து அது வந்து எப்படி நாற்பது ஐம்பது ரூபா டிஸ்கவுண்ட் விலையெல்லாம் இருக்குது.
இருக்குது.
ஒரு கிலோ சன்லைட் பவுடர் இது வந்து நீங்கள் பார்க்கலாம் முந்நூற்றி இருபது ரூபா தான் இந்த கம்பெனி விலை.
ம்
ஆனால் நாங்கள் உங்களுக்கு வந்து டிஸ்கவுண்ட்டில் வந்து இருநூற்றி எண்பது ரூபாய்க்கு தான்.
இருநூற்றி ஐம்பது ரூபா.
நீங்கள் பார்க்குறீங்க வந்து இந்த லங்கா சோயா, இந்த லங்கா சோயா அடித்த ப்ரைஸ் வந்து நூற்றி முப்பது ரூபா. ஆனால் நாங்கள் வந்து டிஸ்கவுண்ட் ப்ரைஸில் நூற்றி பத்து ரூபாய்க்கு தரோம். பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த ப்ரீமாண்ட இந்த நூடுல்ஸ் பேக்கெட் வந்து அடித்த விலையை நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் முந்நூற்றி அறுபது ரூபா.
ம் ஓகே. அதே ஆஃபர்லாம் கிடக்குது.
ஓ, கம்பெனி ஆஃபர் தந்திருக்கு.
ஆ
அதை விட நாங்கள் வந்து முந்நூற்றி இருபத்தஞ்சு ரூபாய்க்கு தரோம்.
முந்நூற்றி இருபத்தஞ்சு ரூபாவோ?
ஓ
ஓகே. எல்லாமே விலை மலிவா தான் இருக்கா?
ஆமாம்.
கம்பெனி டிஸ்கவுண்ட் கொடுத்தாலும் நீங்களும் ஒரு டிஸ்கவுண்ட் கொடுக்குறீங்க என்ன?
ஓ, அதே மாதிரி நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் இதுவும் வந்து விலையை பாருங்க அறுநூற்றி ஐம்பது ரூபா.
ம் அறுநூற்றம்பது ரூபா.
ஓ, அடித்த ப்ரைஸ். நாங்கள் வந்து இதை வந்து அறுநூறுவா டிஸ்கவுண்ட் ப்ரைஸில் தரோம்.
ஆ அறுநூறுவா.
ஓ, நீங்கள் ஒன்று பண்ணிட்டு போகலாம்.
ம் இப் வேண்டிட்டு போதான் போறோம். என்ன அப்படியே கொடுத்தா அப்ப கடை என்ன ஆறது?
அது எங்களோட அட்மின் பார்த்துப்பாங்க.
பாத்துக்குவாங்க.
ஆமாம்.
ஆ பாபா எல்லாமே சேல்ஸ் தான், எல்லாம் ஆஃபர்
ஓ, கஸ்டமர் நலன் கருதி செய்யணும்.
செய்றீங்க.
இப்போ இதை நீங்கள் பார்க்குறீங்க, இது வந்து லங்கா உப்பு கொஞ்சம் காலம் இல்லாமல் இருந்துச்சு, இப்போ திரும்ப வந்திருக்கு.
ம்
இது இந்த பாருங்க ஐடியன்கள் இந்த லங்கா உப்பு இது வந்து அடித்த ப்ரைஸில் பார்த்தீங்கன்னு வடைய பாருங்க நூற்றி எண்பத்தஞ்சு ரூபா.
ம்
ஆனால் நாங்கள் வந்து உங்களுக்கு டிஸ்கவுண்ட்டில் வந்து நூற்றி நாற்பத்தஞ்சு ரூபாய்க்கு தரோம்.
நூற்றி நாற்பத்தஞ்சு ரூபா.
ஓ, நூற்றி நூற்றி நாற்பத்தஞ்சு ரூபாய்க்கு நீங்கள் எவ்வளோ எடுத்துக்கொள்ளக்கூடியதாக இருக்கும்.
ம்
அதே மாதிரி இந்த டைமண்ட் உப்பும் இருக்குது.
ம்
இது நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் அடித்த ப்ரைஸ் வந்து எங்களுக்கு பாருங்கள் நூற்றி எண்பது ரூபா.
ஓகே.
ஆனால் நாங்கள் வந்து நூற்றி இருபது ரூபாண்ட விலையில தரோம்.
நூற்றி இருபது ரூபா உப்பு.
ஓ, மொதல் கிட்டத்தட்ட அறுபது ரூபா நீங்கள் வந்து மிச்சப்படுத்தலாம் உங்கள் காசுல.
ம் ம்
நீங்கள் வந்து இது வந்து சன்லைட் லிக்விட் தான் பார்த்துட்டு இருக்கிறீங்க. இது இந்த அடித்த ப்ரைஸ் அடிக்க பாருங்க அஞ்சூற்றி ஐம்பது ரூபா.
ம் ஓகே.
ஆனால் நாங்கள் டிஸ்கவுண்ட்டில் வந்து அஞ்சூறுரூவாக்கு தரோம்.
அஞ்சூறுவாக்கு.
ஓ.
ம்
நீங்கள் இங்கே பார்த்தீங்கன்னா எங்கள்கிட்ட சஸ்டோஜன், இப்போ எல்லாருமே வயசு போனாக்கள் எல்லாரும் குடிக்கிற சஸ்டோஜன் மூவாயிரத்தி தொள்ளாயிரம் ரூபா அடித்தது, நாங்கள் கொடுக்குறது மூவாயிரத்தி நானூற்றி ஐம்பதுக்கு.
நானூற்றம்பது ரூபா
நல்ல டிஸ்கவுண்ட்டில் உங்களுக்கு நானூறு நானூற்றி ஐம்பது ரூபா டிஸ்கவுண்ட்டில் நாங்கள் உங்களுக்கு தந்து கொண்டிருக்கிறோம். இந்த சாக்லேட் ஃப்ளேவரும் வெனிலா ஃப்ளேவரும் எல்லாத்துக்கும் ஒரே டிஸ்கவுண்ட் தான், ஒரே டிஸ்கவுண்ட் தான்.
எல்லாமே இருக்குது.
அதே மாதிரி ப்ரோட்டீன் எக்ஸும் உங்களுக்கு ரெண்டாயிரத்தி நூறுரூவா அடித்தது, நாங்கள் உங்களுக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரம் ரூபா ப்ரைஸ்லாம் டிஸ்கவுண்ட் ப்ரைஸ் இருநூறு இருநூறுவா விலைக்கழிவில் தந்து கொண்டிருக்கிறோம்.
இங்க பாத்தீங்கன்னா மலிவான வெளியில பொருட்கள் இருக்கிறதால நாங்க வேண்டி கொண்டு போறோம். நீங்களும் வந்து இங்க வேண்டி பாருங்க. ஏன்னு பாத்தீங்கன்னா எல்லாமே எம்ஆர்பி பிரைஸ்ல இருந்து குறைய கொடுக்கிறோம். ஆஹ் நீங்க ஒருக்கா வந்து விசிட் பண்ணி பாருங்க இந்த கப்பி சூப்பர் மார்க்கெட். இன்றைய காணொலி பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஏதோ ஒரு விதத்துல வந்து பயனுள்ளா இருக்கும்னு நினைக்கிறேன். கப்பி சூப்பர் மார்க்கெட் தான் உரும்புராயில இருக்குது. மிக முக்கியமா பாத்தீங்கன்னா உங்களுக்கு
உரும்புராய் சந்தியிலே பார்க்க உங்களுக்கு தெரியும். கப்பி
பலாலி வீதியில இருக்கு. உரும்பிராய் சந்தையில இருந்து நீங்க நூறு மீட்டர் தூரத்துல வந்தீங்கன்னா நீங்க இங்க கப்பி சூப்பர் மார்க்கெட் வந்து உள்ள கூடியமா இருக்கு. மில பொருட்கள் வந்து நல்ல மலிவா இருக்கு. நீங்க வந்து விசிட் பண்ணி பாருங்க. உங்களுக்கு இந்த காணொலி வந்து ஏதோ ஒரு விதத்துல வந்து பயனுள்ளா இருக்கும்னு நினைக்கிறேன். அதே மாதிரி எங்களோட சேனலுக்கு நீங்க முதல்ல வந்தீங்களா இருந்தா அதோட பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்க.
மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
அப்ப நாங்க போடுற வீடியோ மீண்டும் மீண்டும் ஒரு நாள் சந்திக்கிறோம்.
நன்றி.